தவநாள் இருபத்தி மூன்று. மகிழ்ச்சியும் களிகூர்தலும். மகிழ்ச்சிக்கும் களிகூர்தலுக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. ஒருவர் உங்களிடம் வந்து, நான் இந்த அளவிற்கு வாழ்க்கையில் முன்னேறிவிட்டேன், இதற்கு நீங்கள் தான் காரணம் என்று சொல்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். நாம் என்ன சொல்கின்றோம்? மகிழ்ச்சி என்று சொல்ற என்பதோடு நிறுத்திவிட்டோம் என்றால் நம் உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது, அவ்வளவுதான். அதே நேரத்தில் அதே நபர் வந்து அதே செய்தியை சொல்கின்றார். சொல்லும் பொழுது நான் உங்களால் தான் இந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைந்தேன் என்று சொல்கின்ற பொழுது நமது உள்ளம் மகிழ்ச்சியால் மட்டும் நிரப்பவில்லை நிரப்பப்படவில்லை, அதை உணர ஆரம்பிக்கின்றது. உணர ஆரம்பித்து, அப்படியா, என்னாலா உங்களுக்கு இவ்வளவு மகிழ்ச்சி, இவ்வளவு முன்னேற்றம் ஏற்பட்டது என்று சொல்லி அவரை வாரி அணைத்து அவருக்கு ஆசீர்வாதம் தந்து நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று உள்ளம் பூரிப்படைந்து எனது மகிழ்ச்சியை செயலில் காட்டுகிறேன் அல்லவா, அதுதான் களிக்கூறுதல். இன்றைய நாளில் மகிழ்ச்சியை பற்றியும் களிக்கூறுதலை பற்றியும் தான் எசாயா இறைவாக்கினர் நமக்கு எடுத்து கூறுகின்றார். எப்படி தெரியுமா? ஆண்டவரே, நான் பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று நாம் கடவுளிடம் சென்று சொல்லும் பொழுது அவரது உள்ளம் மகிழ்ச்சியால் மட்டும் நிரம்புவதில் நிரம்புவதில்லை, அதையும் தாண்டி அவர் களி கூறுதலுக்கு சென்று விடுகின்றார். புதிய உலகத்தை நான் படைக்கின்றேன், புதிய வானத்தை படைக்கின்றேன், இனி பழையவை எதுவுமே உங்களுக்கு நினைவில் இருக்காது, புதியவை மட்டுமே நினைவில் இருக்கும் என்று சொல்லி அவரது உள்ளம், கடவுளது உள்ளம் பூரிப்படைந்து நிறைய ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறார். எப்பொழுது தெரியுமா? நாம் மனம் மாறி கடவுளிடம் திரும்பி வரும் பொழுது என்று சொல்கின்றார். ஆக நாம் மனம் மாறி திரும்பி வரும் பொழுது கடவுள் வெறும் மகிழ்ச்சி மட்டும் அடைவதில்லை, அந்த மகிழ்ச்சியை அனுபவித்து உள்ளபூர்வமாக உணர்ந்து களி கூறுகின்றார் என்றுதான் எசாயா இறைவாக்கினர் இன்று நமக்கு எடுத்துக் கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, கடவுளுக்கு மகிழ்ச்சியை மட்டுமல்ல களிக்கூறுதலையும் சேர்த்து தர வேண்டும் என்று கேட்டால் நாம் மனம் மாறுவோம். அதுவே கடவுளுக்கு மகிழ்ச்சியும் களிக்கூறுதலையும் கொண்டு போய் சேர்க்கும்.